கோவையில் நடைபெற்ற தேசிய அளவிலான இந்திய பாரா கிரிக்கெட் லீக் கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் மும்பை ரோட்டரி டைகர்ஸ் அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. கோவையில் மாற்றுத்திறனாளிகளின் விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக கிரிக்கெட் கனவுகள் வரம்பற்ற உற்சாகம் எனும் தலைப்பில் தேசிய அளவிலான இந்திய பாரா கிரிக்கெட் லீக் போட்டி சரவணம்பட்டி பகுதியில் நடைபெற்றது. கோவை ரோட்ராக்ட் கிளப் கேலக்ஸி நடத்திய இந்த போட்டிகளில் ஜம்மு அண்ட் காஷ்மீர், உத்தரப்பிரதேசம், புதுதில்லி, ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரம், தெலுங்கானா, ஆந்திரம், ஜார்க்கண்ட், தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த 60க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி வீரர்கள் பங்கேற்றனர். கிரிக்கெட் போட்டியை ஆர்வமுடன் விளையாடிய மாற்றுத்திறனாளிகள் பவுலிங், பேட்டிங், ஃபீல்டிங் என சர்வதேச தர கிரிக்கெட் போட்டிகளை கண்முன் நிறுத்தினர். 3 நாட்களாக நடைபெற்று வந்த இந்த போட்டிகளின் இறுதி சுற்றில் கொல்கத்தா தண்டர் வாரியர் அணியை எதிர்த்து விளையாடிய மும்பை ரோட்டரி டவுன்டவுன் டைகர்ஸ் அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றினர். தொடர்ந்து வெற்றி பெற்ற அணி மற்றும் போட்டிகளில் சிறந்து செயல்பட்ட வீரர்களுக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் வெற்றி கோப்பை மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரோட்ராக்டர் ஸ்ரீவர்ஷன். நாங்கள் ரோட்ராக்ட் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்ஸி அப்படிங்கிற ஒரு கிளப்லேருந்து the Indian Para Cricket League 2.0 அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் கடைசி 3 நாளாக செப்டம்பர் 5, 6, 7 கோயம்புத்தூர்ல இருக்க சரவணம்பட்டி 22 யார்ட்ஸ் கிரவுண்டில் ஒரு national level cricket tournament for the specially abled நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த டோர்னமெண்ட்டுக்கு இந்தியாவிலேருந்து ஆல்மோஸ்ட் 15+ ஸ்டேட்ஸ்லேருந்து வந்திருக்காங்க. அண்ட் இந்த ஈவெண்ட் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பேரா அத்லீட்ஸ் எல்லாத்துக்காகவும் அவங்களோட ஸ்போர்ட்டை வந்து ப்ளே பண்ணுறதுக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக கடந்த 3 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் ரோட்டராக்ட் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்ஸியோட ஃப்ளாக்ஷிப் ப்ராஜெக்டாக இந்த வருஷம் நாங்கள் பண்ணியிருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தான் ஐபிசிஎல். அண்ட் இதை தாண்டி ரோட்ராக்டில் நாங்கள் வந்துட்டு ஸ்பெஷலி ஏபிள்டு அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி மட்டும் இல்லாமல் நிறையா அன்ரீச்சபிளாக இருக்கக்கூடிய கம்யூனிட்டிஸ் எல்லாத்துக்குமே சேர்ந்து நாங்கள் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஐபிசிஎல் ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி அட்ரஸ் பண்ணுற மாதிரி, அதே மாதிரி பெட்டிக்கடை அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள் கப்பிளுக்கு வந்துட்டு ஒரு பெட்டிக்கடை செட்டப் பண்ணி கொடுத்து லாஸ்ட் 2 எடிஷன்ஸாக பண்ணியிருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கேலக்ஸி உணவகம்ங்கிற ஒரு ப்ராஜெக்ட் மூலிமா ஒரு உணவகம் வண்டியுமே நாங்கள் செட்டப் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள் கப்பிளுக்கு கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ரோட்டராக்ட் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்ஸியோட கடந்த 2 வருஷமாக பண்ணிட்டு இருக்க ஹைலைட்டிவான ப்ராஜெக்ட்ஸ். அண்ட் அதை தொடர்ந்து இந்த வருஷம் Indian Para Cricket League 2.0 அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை for the past 3 days conduct பண்ணியிருக்கோம்.